ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா தயவுசெய்து அதை பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நேற்று வந்து நாம் தும் கோன் ஹோ, நீ யார், நான் நான் சிறுவன், நான் ஒரு மாணவன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான கான்வர்சேஷன் வீடியோஸ் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நீங்கள் யார் அப்படின்னு நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்து கேட்குறது, நான் அவங்க நான் வந்து டீச்சர், நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்கள பற்றி சொல்கிற மாதிரியான ஒரு உரையாடல் அதான் பார்க்க போகிறோம். ஆப் கோன் ஹை, நீங்கள் யார், who are you. Already நம்ம நீ யார் அப்படிங்கும்போது என்ன பார்த்தோம்? தும் கோன் ஹோ, நீ யார். இப்போது ஆப் அப்படிங்கும்போது நீங்கள், கோன் அப்படின்னா யார், அப்போது ஹை அப்படின்னு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தானே பேசுவோம். ஓகே, அப்போது ஹை, இப்போது ஆப் கோன் ஹை, நீங்கள் யார், who are you. My மோகன் ஹூ, நான் மோகன். மே நான், மோகன் நான் மோகன். Who man வந்தால் ஹூன்னு வரும்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ மே ஆத்மி ஹூ, நான் மனிதன். I am a man. Aadmi அப்படின்னா மனிதன். மே அத்தியாபக் ஹூ, நான் ஆசிரியர். I am a teacher. அத்தியாபக் ஆசிரியர். மே நான். ஸோ மே அத்தியாபக் ஹூ, நான் ஆசிரியர். ஆப் கஹா ஹை, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். தும் கஹா ஹோ, தும்முன்னு வந்தால் ஹோன்னு வரும். ஓகேவா? அப்போது கஹா அப்படின்றது எங்கே அப்படின்றது சேம் தான் இல்லையா? அப்போ தும்முன்னு வரும்போது ஹோ, தும் கஹா ஹோ, நீ எங்கே இருக்கிற. நம்ம தமிழ்லையும் அப்படி தான் பேசுவோம் இல்லையா, நீ எங்கே இருக்க அப்படின்னு. இதே வந்து நாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை விட பெரியவங்களோ இல்லை ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசும்போது நீங்கள் அப்படின்னு தான் கேட்போம் இல்லையா? ஸோ அப்போ ஆப் கஹா ஹை, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், வேர் are you. May school May ஹூ, நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். இது நம்ம நேற்று இதில் பார்த்தோம் இல்லையா? நம்ம வந்து அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து சொல்கிறோம், நீங்கள்னு சொல்கிறோம். இல்லை சின்னவங்க அப்படின்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தால் தும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அவங்க தங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போது நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ இது ரெண்டுக்குமே வந்து சேம் தான். மே ஸ்கூல் மே ஹூ, நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். கியா ஆப் ஸ்கூல் மே ஹை, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறீர்களா? Are you in the school, நீங்கள் கியா கியா அப்படின்றது நீ இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு கொஷினோட கேட்போம் இல்லையா? ஒரு கேள்விக்குறியோடு நாம் ஒரு கேட்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஹிந்தியில் முன்னாடி கியா அப்படின்றது வந்துடும். ஓகேவா? கியா ஆப் ஸ்கூல் மே ஹை, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறீர்களா? ஆப் நீங்கள், ஸ்கூல் பள்ளிக்கூடம், கியா மே ஹை அப்படின்னா இருக்கிறீர்களா, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறீர்களா. இதே வந்து கர் அப்படின்னா நேற்று பார்த்தோம் இல்லையா, வீடு அப்படின்னு. அப்போ இங்கே வீடு அப்படிங்கும்போது என்ன வரும்? கியா ஆப் கர் மே ஹை, நீங்கள் வீட்டில் இருக்கிறீர்களா அப்படின்னு வரும். ஓகேவா? இங்கே ஹோ அப்படின்றது தும்முக்கு ஹோன்னு வரும், ஆப்புக்கு ஹை அப்படின்னு வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தயவு செய்து அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயம் உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அதை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறீர்களா? ஹா மே ஸ்கூல் மே ஹூம், ஆமாம் நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். Yes I am in the school. ஹா அப்படின்னா ஆமாம், எஸ், மே நான், ஸ்கூல் பள்ளிக்கூடம், அப்போ பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் மே ஹை சாரி ஹூம், ஸ்கூல் மே ஹூம் நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். நேற்று வந்து நீ வீட்டில் இருக்கிறாயா அப்படிங்கும்போது இல்லை, நான் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நஹி அப்படின்னா இல்லை, நஹி மே கர் மே நஹி ஹூ, இல்லை நான் வீட்டில் இல்லை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? வீட்டில் இல்லை, நான் ஸ்கூலில் இருக்கேன் அப்படின்னு. இங்கே வந்து ஆமாம் அப்படிங்கும்போது ஹா ஆமாம், மே ஸ்கூல் மே ஹூம், ஆமாம் நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாம் ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான வீடியோஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.